நேயர்களுக்கு வணக்கம். Tamil Palam நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். DD Tamilin Tamil Palam உலகெங்கும் தமிழர்கள் மிகவும் ஆர்வமுடன் பார்க்கின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி என்ற பதிவு மேலும் வந்த வண்ணம் இருக்கின்றது. சைப்ரஸில் ஒரு குடும்பம் போராளிகளுடைய இடங்களிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த குடும்பத்தை மிக பாதுகாப்பாக ஆர்மி பர்சனல் கேரியர் அது மூலமாக அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இடத்துக்கு அவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் பாதுகாப்பாக. ஒரு அலுவலர், ஐநாவைச் சேர்ந்த அலுவலர் முனைவர் கண்ணன் ராஜரத்னம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து அமைதி காப்பு உங்களுக்கு நிறைய துருப்புகள் தேவை. துருப்புகள் தரக்கூடிய நாடுகள்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான துருப்புகள் தரக்கூடிய நாடுகள், அதிகப்படியாக துருப்புகள் தரக்கூடிய நாடுகள்னு பார்த்தோம்னா இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான். ஏன்னா இவர்களுடைய இராணுவங்கள் எல்லாம் ரொம்ப சிறந்த இராணுவங்கள். அதில் இருக்கிற இராணுவ வீரர்களும் சரி, இராணுவ தலைவர்களும் சரி, இந்த மாதிரி இந்த வெளிநாட்டு எக்ஸ்போஷர், இந்த பயிற்சி, இந்த வெளிச்சம் இதெல்லாம் வந்து கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கேருந்து போலீஸ் துறையை சேர்ந்தவங்க கிரண் பேடி, பாண்டிச்சேரியில் துணைநிலை ஆளுநராக இருந்த கிரண் பேடி அந்த அம்மா 1.5 வருஷம் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர்னுடைய போலீஸ் அட்வைசராக இருந்துட்டு வந்தாங்க. அதனால் இந்தியாவிலிருந்து பல இடங்களில் இன்றைக்கி கூட வந்துட்டு உங்களுக்கு சில இடங்களில் இராணுவ தலைவர்களாக இந்தியாவினுடைய ஜெனரல்கள் இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, இன்றைக்கி மட்டும் இது நடக்கலை. தொடக்கத்தில் இருந்து உங்களுக்கு இன்றைக்கி காங்கோன்னு சொல்கிறோம் இல்லையா, காங்கோவில் வந்து 50களில் 60களில் அங்கிருந்த ஐநா சபையினுடைய பாதுகாப்பு படையினுடைய தலைவராக இருந்தது நம்முடைய இந்திய ஜெனரல். அப்போ காங்கோ வந்து ரெண்டாக பிரிஞ்சிருன்ற மாதிரி இருந்துச்சு. கட்டாங்கான்னு சொல்லிட்டு ஒரு இடம், அது பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போது இந்த இந்திய ஜெனரலுடைய தலைமையில் இருந்த ஐநா பாதுகாப்பு படைகள், அமைதி படைகள் சண்டை போட்டு அந்த நாட்டை ஒன்றுபடுத்துச்சு. சண்டை போடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் ஒருவேளை இந்தியாவிலிருந்து வந்ததுனாலே என்னவோ தெரியல, ஏன்னா நாம் வந்து நம்முடைய பிரிவினை 47ல் நடந்துச்சு. நம்ம பொறுத்த வரைக்கும் நாடு ஒன்றாக இருக்கணுன்றது நம்முடைய தலையாய சிந்தனை. அப்போது இங்கிருந்து போகக்கூடிய ஒருத்தர் 60களில் ஒரு நாடு துண்டாகுது அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் என்ன நினைப்பார், இது வந்து இதை நம்ம தடுக்கணும் அப்படின்ட்டு. அவருக்கு சட்டப்படி அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் அவர் என்ன நினைச்சார்னா, இந்த பிரிவினைவாதிகளுக்கு எதிராக அமைதி காப்பு படைகள் சண்டையிட்டன. இன்றைக்கு காங்கோ ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு அந்த ஒரு நிகழ்ச்சி காரணம். அது சட்டத்துக்கு விரோதமானது. பாதுகாப்பு சபை அவருக்கு எந்த அனுமதியும் தரவில்லை. ஆனால் பாதுகாப்பு சபை நியூயார்க்கில் இருக்குது, இவர் இங்கே காங்கோவில் இருக்கார். இவர் ஒரு முடிவெடுத்துட்டார். இவர் தான் களத்தில் இருக்கார். முடிவெடுத்து காங்கோ இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்குது. அதே மாதிரி சைப்ரஸ் தீவு ரெண்டு பட்ட போது கூட இன்றைக்கும் சைப்ரஸ் தீவு ரெண்டாக தான் இருக்குது. அது ஒரு சின்ன தீவு, 10,000 சதுர கிலோமீட்டர் தான். அந்த 10,000 சதுர கிலோமீட்டரில் 3ல் 1 பங்கு துருக்கியர்கள் கிட்ட இருக்கு, 3ல் 2 பங்கு கிரேக்க சிப்ரிய மக்கள்கிட்ட இருக்கு. அங்கேயும் நம்ம இந்தியாவினுடைய ஜெனரல் தான் முதல்ல அமைதி காப்பு படையினுடைய தலைவராக அங்கே போனார். அதனால் இந்தியாவுக்கும் அமைதி காப்புக்கும் ஐநாவுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. அதை விட நான் முன்னாடி சொன்ன இந்த மாதிரி CV Narasimhan உலகத்தின் உயர்ந்த தமிழர் அப்படின்ட்டு, அதுக்கு முன்னாடி கூட நம்ம போய் பார்க்கலாம். ஐநா சபை தொடங்குவதற்காக 1945 சன் பிரான்சிஸ்கோவில் ஒரு பெரிய ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுக்கு இந்திய சார்பாக யார் போனார் தெரியுமா? இங்கே இருக்கிற ஆற்காட்டினுடைய சர் ராமசாமி, ஏ ராமசாமி, ஆற்காட் ராமசாமி முதலியார். அவர் தான் 1945 ஆற்காடு ரெட்டையர்களில் ஒருத்தர் அவர். இன்னொருத்தர் லக்ஷ்மண சுவாமி முதலியார். 27 வருஷம் நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தராக இருந்தவர். அவருக்கும் ஐநாவுக்கும் இன்னொரு தொடர்பும் உண்டு. அவருடைய முயற்சியால் தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நம்ம இன்னைக்கு சொல்கிறோமில்ல, அது உருவானது.
அதனுடைய துணைத் தலைவராக அவர் தான் அது தொடங்கின பிறகு அதனுடைய துணைத் தலைவராக டாக்டர் லக்ஷ்மணசாமி முதலியார் இருந்தார். அதனால் தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் ஐநாவுக்கும் இந்த மாதிரி வந்து வரலாற்று ரீதியான பொருத்தங்களே நிறையா இருக்குது. அதெல்லாம் மறைஞ்சிடக்கூடாதுன்ற எண்ணம் நமக்கு இருக்கணும். இன்றைக்கி வர இளைஞர்கள் இந்த ஐநாவை வந்து ஒரு வேலை வாய்ப்பாக கூட பார்க்கணுன்றது என்னுடைய ஆசை. அதாவது சர்வதேச உறவுகள் படிக்கலாம். இங்கே வந்து சர்வதேச உறவுகள் சென்னை பல்கலைக்கழகத்தில் சொல்லித்தராங்க. இந்தியாவில் சர்வதேச உறவுகளுக்கு ரொம்ப பெரிய இடம்னு சொன்னால் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, JNU. அங்கே படிக்கிறவர்கள் அங்கே இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், மிகப்பெரிய கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் அற்புதமான ஒரு பயிற்சி பல்கலைக்கழகம் அது. அங்கே படிச்சுட்டு ஐநாவில் வேலைக்கு போகிறதுக்கு மிக எளிய வழி நான் நினைக்கிறது என்னென்னா, இப்போது ஹைன்சைட்னால நான் சொல்கிறேன், இந்திய குடிமை பணிகளுக்கு போயிடுறது. Indian police service, Indian civil service, Indian auditing and accounting service, Indian revenue service, இந்த மாதிரி பணிகளுக்கு போயிட்டோம்னா உங்களுக்கு நிர்வாக பயிற்சி கிடைச்சிரும். நீங்கள் இங்கே இந்த பணிகளில் இருக்கும் பொழுதே ஒரு 35-40 வயதாகும் பொழுது ஒரு 10-15 ஆண்டுகள் நீங்கள் இந்திய குடிமை பணியில் இருந்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதிரி வாய்ப்புகள் இன்றைக்கி வந்து இன்டர்நெட் மூலமாக உங்களுக்கு எங்கே என்ன வாய்ப்பு இருக்குன்ட்டு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்களே கேட்குறாங்க சில நேரங்களில் அரசுகளை, ஐநாவே கேட்குது எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அதிகாரி வேணும்ன்ட்டு. அப்போது நம்ம ஊரில் டெபுடேஷன்னு சொல்கிறோம், அவங்க செக்கான்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து அந்த மாதிரி ஒரு அதிகாரியாக நீங்கள் போகலாம். ஐநாவில் இல்லாத நாடுகளே இல்லை. இந்தியா, இப்போது அடுத்த கேள்வி இதை பார்வையாளர்களுக்கு தோணும், பாதுகாப்பு சபையில் இந்தியா ஏன் இல்லை? உலகத்தினுடைய இவ்வளவு பெரிய ஒரு நாடு, இன்னைக்கு வந்து 5வது பெரிய பொருளாதாரம், 140 கோடி மக்கள், அமைதி காப்புக்கு இவ்வளவு பெரிய பங்களிப்பை பண்ணியிருக்குன்ட்டு நீங்கள் தான் சொன்னீங்க. நாம் வந்து ஒரு நல்ல நாடாக இருந்திருக்கிறோம், ஏன் நமக்கு ஒரு இடம் இல்லை அப்படின்னா, ஐநா சபையினுடைய பாதுகாப்பு சபை விரிவாக்கம் என்பது 193 நாடுகள்கிட்டையும் இருக்கு. இந்த 193 நாடுகளும் ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த 193 நாடுகளும் ஒப்புக்கொள்ளக்கூடிய சூழல் வர்றதுக்கு நாளாகும். அதுதான் எளிதான பதில். இதில் நாமெல்லாம் மனிதர்கள் தான் வந்துட்டு நாடுகளை உருவாக்குறாங்க. நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மனிதர்கள். நாடுகளிடையே எல்லா நாடுகளுக்கும் நட்புறவும் நல்லுறவும் இருந்துச்சுன்னா ஐநா சபையே தேவையில்லை. அப்படி இல்லை.
இந்த நாட்டுக்கு இது எதிரி அல்லது இந்த நாட்டுக்கு இது போட்டி அப்படின்ற மாதிரி போட்டி நாடுகள், எதிரி நாடுகள் எல்லாம் ஈரான் இருக்குது, அமெரிக்காவும் இருக்குது. ரெண்டு பேரும் எதிரி நாடுகள். ஆனால் ரெண்டு பேரும் ஐநா சபையில் உறுப்பினர்கள். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா பேசிக்க வேணும். இஸ்ரேலியர்கள் இருக்காங்க, இஸ்ரேலியர்களை அங்கீகரிக்காத பல அரபு நாடுகள் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதனால் ஐநா சபையில் எதிரிகளும் ஒன்றாக இருக்கலாம், போட்டியாளர்களும் இருக்கலாம். எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு தளமாக, இடமாக ஐநா சபை அந்த இடத்தை அமைத்து தரக்கூடிய பாரபட்சமற்ற நடுநிலை அமைப்பாக ஐநா சபை இருக்கு. இதில் இந்தியாவினுடைய நேரம் கண்டிப்பாக வரும், அதற்கு நாளாகும். முன்ன காட்டிலும் இந்தியாவுக்கு அந்த இடத்தை தரணும்ன்ட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் நினைக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நஞ்சம் இருக்கிற எதிர்ப்பும் மங்கி போகக்கூடிய ஒரு சூழல் வரும். அது வருவதற்காக நம்ம காத்திருக்கணும். அதாவது வெற்றிகளை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஐநா சபை இல்லை. அதனுடைய வெற்றிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு இப்போது 28வது கான்ஃபரன்ஸ் துபாயில் நடந்துச்சு, கான்ஃபரன்ஸ் ஆன் கிளைமேட். இப்போ இதில் வந்து ஒருமித்த கருத்து எல்லாருக்கும் இருக்குது. உங்களுக்கு 2 டிகிரிக்கு மேலே உலகத்தினுடைய வெப்பம் கூடிடக்கூடாது, இதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ணணும், இதுக்கு எல்லா நாடுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த பங்கு ஐநாவுக்கு இருக்குது. இப்போ எல்லாருக்கும் 2 டிகிரிக்கு மேலே போக வேண்டாம் அப்படின்றதுல ஒற்றுமை இருக்குது. அதை எப்படி சாதிக்கணும் அப்படின்றதுல வேற்றுமை இருக்குது. அப்புறம் சில நாடுகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கோம், நீங்கள் வந்து கார்பன் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய வளர்ச்சி தடைப்படும், அதனால் நீங்கள் எங்களுக்கு அதுக்கு நஷ்டம் ஈடுத்தாங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த வளர்ந்து விட்ட நாடுகள், இண்டஸ்ட்ரியலைஸ்ட் ஸ்டேட்ஸ், அவர்கள் தான் அதிகமாக வந்து கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை, கார்பன் தடத்தை அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்றது வளர்ந்து வர நாடுகளுடைய ஒரு பேச்சு. இப்போ வருஷம் வருஷம் இது நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு அது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் வளர்ந்தபோது இருந்த சூழல் இப்போ இருக்க சூழல், குறைவான மரங்கள், குறைவான மழை, அதிகமான வெப்பம், நினைக்காத போது மழை பெய்யுது, நினைக்காத போது சில்லுன்னு இருக்குது, நினைக்காத அளவுக்கு வெப்பம். இந்த முறை வந்து டெல்லியில் 126 டிகிரி வெப்பம், உலகம் முழுக்க இது வரைக்கும் இந்த மாதிரி வெப்பம் வந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த 193 நாடுகள், பெரிய தொழிற்சாலைகள், தொழிலதிபர்கள், அப்புறம் பெரிய நிறுவனங்கள், இவங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற இந்த வேலை, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஐநாவால் சாத்தியப்படுது. ஆனால் ஆப்கானிஸ்தானில் அமைதியை கொண்டு வர முடிஞ்சதா ஐநாவாலன்னா முடியலை, ஐநா தோற்று போயிடுச்சு. ஆனால் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன செய்திகளை, சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன சாதனைகளை இன்றைக்கி ஐநா பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து இன்டர்நெட் அமைப்பு எடுத்துக்கலாம் நீங்கள், அல்லது இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன்ஸ், மேலே இருக்க சேட்டலைட்ஸுக்கெல்லாம் ஏதாவது வரமுறை இருக்கா, இதுக்கெல்லாம், அல்லது வந்து கடற்கரை கடல்களில் வந்து என்ன சட்டம், நடுக்கடலில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா, ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதை எப்படி அணுகிறது, இதுக்கு சர்வதேச சட்டம், இதெல்லாம் வந்துட்டு பண்ணக்கூடிய ஒரு இடமாக ஐநா இருக்குது. ஆனால் பல இடங்களில் இல்லை. இப்போ எனக்கே நான் இந்த 28 வருஷம் அதில் வேலை பார்த்தேன். எனக்கு கிடைச்ச அனுபவங்கள்லாம் ரொம்ப சிலதெல்லாம் ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள். மிகப்பெரிய பின்னாடி போர்க்குற்றத்திற்காக, மனித உரிமை மீறல்களுக்காக தண்டிக்கப்பட்ட சிலரோடு நான் உட்காந்து பேசியிருக்கேன். மிலான் மார்டிச் அப்படின்னு சொல்லிட்டு குரோவேஷியாவிலிருந்து இப்போ வந்து போர்க்குற்றத்திற்காக ஹேக் நீதிமன்றத்தில் அவரை வச்சுருக்காங்க. அவரை பார்த்துருக்கேன், அவருக்கு ரொம்ப நெருக்கமாக பக்கத்தில் இருந்திருக்கேன். நான் யாருக்கு வேலை பார்த்தனோ அந்த உயரதிகாரி அவரோட பேச்சுவார்த்தை நடத்தும்போது பக்கத்தில் இருந்திருக்கேன். இந்த தனியாக துண்டாக இருந்த இந்த ரிபல் நாட்டினுடைய பிரதமர் அப்படின்னு ஒருத்தர் தன்னை அறிவிச்சுக்கிட்டு இருந்தார், அவரோட பார்த்து பேசியிருக்கேன். அவர் நானும் என்னுடைய உயரதிகாரியும் போய் அவரை தனியாக அந்த பிரதமர் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த அவர் வந்து ஒரு தனி அறையில் அவர் வந்து ஃபுட்பால் விளையாடியோ என்னமோ கால் உடஞ்சி கால் கட்டோட அவர் வந்து இந்த ரிபல் நாட்டினுடைய பிரதமர் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பிரதமர் கால் கட்டோட உட்காந்துட்டு இருக்கார், தனியாக இருக்கார், அவருக்கு உதவியாளர்கள் கிடையாது. ஏன்னா அவர் உண்மையான பிரதமர் இல்லை, அவர் வந்து ஒரு போராளி. அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட 6,000 18,000 சதுர கிலோமீட்டர் இடத்தை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு ரிபல் அமைப்பு, புரட்சி அமைப்பினுடைய தலைவர். அவரை நாங்கள் பார்க்குறோம். அவர் பார்க்குறதுக்கு பாவமாக இருக்கார். அவர் பெரிய போராளி மாதிரிலாம் தெரியல, அவர் ஒரு வங்கி அதிகாரியோ என்னவோ. நாங்கள் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நாளில் அவர் பிரதமர் பதவி அவருக்கு போயிடுச்சு. அந்த நாடு வந்து திருப்பி ஒன்றாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க குரோவேஷியாவில். இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்கோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் சில ரொம்ப மன நிறைவான சிலதெல்லாம் நடந்திருக்கு. குரோவேஷியாவில் இருக்கும் பொழுது ஒரு குடும்பத்தை இந்த ரிபல் கட்டுப்பாட்டில் இருந்த போராளிகள்கிட்ட இருந்து அவர்களை அப்புறப்படுத்தி அவர்களை கொண்டு வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருந்த பணி இடத்துக்கு கொண்டு வந்து அவங்கள சேர்க்கணும், அவர்களுடைய மீதி குடும்பத்தோடு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் அவர்களை பாதுகாப்பாக கொண்டு வரணும். போராளிகள் கட்டுப்பாட்டில் இருக்க இடத்துல இருந்து அரசு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். இந்த வேலையை பல பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் போராளிகள் கிட்ட இருந்து அனுமதி வாங்கி அந்த குடும்பத்தை அரசு கட்டுப்பாட்டு இடத்துக்கு கொண்டு வர்றது. இதை நான் தொடக்க காலத்தில் பண்ணேன். அவர்களை வந்து ஆர்மர்டு பர்சனல் கேரியர்னு சொல்லுவோம், ஏபிசின்ட்டு. அது குண்டு துளைக்காத ஒரு பெரிய பீரங்கி வண்டி. அது உள்ளே நீங்கள் வந்து ஒரு 10 பேர் உட்காரலாம். அதில் அந்த குடும்பத்தை வச்சு அவர்கள் குழந்தைகள், அந்த அம்மா, அந்த குழந்தைகளுடைய அப்பா, இவர்களெல்லாம் ஒரு 5-6 பேர் அவர்களை வச்சு இந்த 150 கிலோமீட்டரும் அவர்களை அங்கேருந்து நகர்ந்து அவர்களை கொண்டு வந்து அரசு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் மனசு திக்கு திக்குன்ட்டு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சேர்த்த பிறகு அன்னைக்கு ரொம்ப மனசு ரொம்ப லேசாக இருந்துச்சு. அது வந்து ஒரு கண்கொள்ளா காட்சி. அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசுன்னு நான் நினைக்கிறேன். சைப்ரஸ் ரொம்ப சின்ன நாடு. 1960 வந்து அதுக்கு விடுதலை கிடைச்சது பிரிட்டிஷ்கிட்ட இருந்து. பெரும்பான்மையானவர்கள் கிரேக்க சிப்ரியட் இனத்தைச் சேர்ந்தவர்கள். ஒரு 20% துருக்கிய சிப்ரியட் இனத்தைச் சேர்ந்தவர்கள். அங்கிருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது துருக்கி. 1964 இருந்தே அதிகார பகிர்வு, அதில் எழுந்த பிரச்சனைகளால் அந்த நாட்டில் ஒரு உள்நாட்டு போர் சிக்கல்கள் இவ்வளவும் இருந்துச்சு. 74 துருக்கி வந்து படையெடுத்துட்டு உள்ளே வந்துருச்சு. இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30-35,000 துருக்கிய துருப்புக்கள் வட சைப்ரஸில் இன்றைக்கும் இருக்குது. 74 அந்த தீவு வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. 30 வருஷங்களுக்கு மேலாக வந்து இந்த பக்கத்தில் இருக்கவர்கள் இந்த பக்கம் வர முடியாது, இங்கே இருக்கவங்க அங்கே போக முடியாது. இந்த 74 நிறைய இடமாற்றம் புலம்பெயர்ந்தவர்கள் நடந்துச்சு. இங்கே துருக்கிய இடத்துல இருந்த கிரேக்கர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துக்கு திரும்பி வந்துட்டாங்க. அவர்களுடைய வீடுகள், அவர்களுடைய சர்ச் இதெல்லாம் விட்டுட்டு. அதே மாதிரி கொஞ்சம் பேர் இந்த பக்கம் இருந்தவங்க கிரேக்க இடத்துல இருந்து அவர்களுடைய பள்ளிவாசல்லாம் விட்டுட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. அவர்கள் ரொம்ப சொற்பமானவர்கள், நிறைய பேர் கிடையாது இவங்கள மாதிரி. அந்த மாதிரி ஒரு 30 வருஷமாக பிரார்த்தனை நடக்காத இருந்த ஒரு சர்ச் 2003 ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக துறக்கலான்ட்டு ஒரே ஒரு நாள் வழிபாட்டுக்காக அதை துறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தி 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பகுதியிலிருந்து கிரேக்க சிப்ரியட் இனத்தைச் சேர்ந்த அவர்கள் அங்கே போய் வழிபாடு நடத்தி ஒரு நாள் முழுக்க அவர்களுக்கு பாதுகாப்பு தந்து அவர்களை கொண்டு போய் அங்கே வழிபாடு நடத்த விட்டு, வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர்களை திருப்பி இந்த பகுதிக்கு கொண்டு வந்து அவர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வேலையவும் என்னால் பண்ண முடிஞ்சது. இதெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்புன்னு நினைக்கிறேன். இந்த நாடுகள்லாம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த நாடுகள் இந்தியாவை விட ஒரு வகையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அங்கே இல்லைனாலும் கூட இந்தியாவை காட்டிலும் அந்த நாடுகள்லேருந்து நம்ம படிச்சுக்கக்கூடிய பலது இருக்குது. முதல்ல இந்த நாடுகளெல்லாம் வந்து ரொம்ப கல்வி, அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதற்கு வந்து அதிகமான ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்க. அவர்களுடைய கல்விச்சாலைகள், அவருடைய பள்ளிகள், அப்புறம் ஸ்போர்ட்ஸ், இதுக்கெல்லாம் அவர்கள் கொடுக்குற முக்கியத்துவம் வந்துட்டு ரொம்ப அதிகம். அப்புறம் நான் வேலை பார்த்த இந்த எல்லா இடங்கள்லேயும் நல்ல பூங்காக்கள், நிறைய ஒரு என்வாயன்மெண்டல் கான்ஷியஸ்னஸ், சுற்றுச்சூழலை வந்து கெடுத்துட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணம். போர் நடந்துகிட்ருக்கு, சுற்றுச்சூழல் தான் கடைசியாக ஒருத்தருக்கு நினைவு இருக்கும், நம்ம உயிரை காப்பாற்றிக்கிட்டால் போகலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதெல்லாம் மீறி அவர்களுக்கு இந்த நாடு இப்படி ஆயிடுச்சே, இந்த நாட்டிலிருந்து எப்படி நம்ம மீண்டு, அவர்களெல்லாம் இந்த நான் வேலை பார்த்த இந்த இடத்துல எல்லாமே வந்து அவர்கள் பார்ப்பது வந்து மேற்கத்தான் பார்க்குறாங்க. அவங்க வந்து ஐரோப்பா தான் அவர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருக்குது. அவர்கள் எப்படி, அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி, அந்த மாதிரி அந்த வாழ்க்கை தரத்துக்கு நம்ம எப்படி போகிறது, நாம் எப்படி நல்லா, அதுக்கு என்ன வழி, அதுக்கு படிப்பு தான் வழி. ஸோ கல்வியில் ஒரு பெரிய இது இருக்குது. இதெல்லாம் இல்லாத இடங்களும் நான் பார்த்தேன். கல்விக்கு பெரிய முக்கியத்துவம் தராத இடம். இந்த இடங்களில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் என்னோடய குடும்பத்தோடு இருக்க முடிஞ்சது, அது சைப்ரஸ். ஏன்னா அது வந்து போர் நடந்திருந்தாலும் கூட 74க்கு பிறகு ஒரு மாதிரி it is a frozen கான்ஃப்ளிக்ட்னு சொல்லுவோம். உறைஞ்சு போன ஒரு போர், உறைஞ்சு போன ஒரு பிரச்சனை, ஃப்ரோசன் கான்ஃப்ளிக்ட். அங்கே ஐநா துருப்புகள் இருக்குது, துருக்கிய துருப்புகள் இருக்குது, கிரேக்க சிப்ரியட் துருப்புகள் இருக்குது, பிரிட்டிஷ் துருப்புகள் இருக்குது, பிரிட்டிஷ் பேசஸ் இருக்குது அந்த நாட்டில். ஆனால் ஒரு அமைதி இருக்குது, தினசரி சண்டை அதெல்லாம் கிடையாது. அங்கே பள்ளிகள், மருத்துவ வசதிகள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி ஐரோப்பிய யூனியனுடைய ஒரு நாடு சைப்ரஸ். 2004 2005 அது சேர்ந்துச்சு. அதனால் அந்த நாட்டில் குடும்பத்தோடு இருக்க முடிஞ்சது. ஏன்னா பிள்ளைகளுடைய படிப்பு இதற்கெல்லாம் வந்துட்டு அங்கே ஏதுவாக இருந்துச்சு. மற்ற இடங்களில் Afghanistan, Sudan, Iraq, Somalia, Kosovo இந்த இடங்கள்ல அந்த வசதிகள்லாம் இல்லை. அதனால் இந்த பிள்ளைகளெல்லாம் வந்துட்டு நான் அவர்களுக்கு சைப்ரஸில் இருக்கும் பொழுது இலங்கை தமிழர்கள் மூலமாக அவர்களுக்கு தமிழ் சொல்லித் தருவதற்கு, எழுதவும் படிக்கவும் சொல்லித்தர்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணேன். அதில் பெரிய வெற்றியெல்லாம் அடையலை. அவர்கள் தமிழ் பேசுவார்கள், எனக்கு பெரிய வருத்தம் அவர்களால் வந்து எழுதவும் படிக்கவும் முடியலையே என்ன மாதிரி அப்படின்ட்டு. ஸோ அதனால் நான் ஏதேனும் அவர்களுக்கு தமிழில் இருக்கிறத அவங்களுக்கு அவங்க படிக்கணும்னா கூட ஆங்கிலத்தில் தான் அவர்களுக்கு எழுதி, இப்போ ஒரு சங்கப்பாட்டை சொல்லணும் அப்படின்னா அதோடைய மொழிபெயர்ப்பை தான் அவர்கள் படிக்கிறதுக்கும் நான் விளக்க வேண்டியும் இருக்குது. இதெல்லாம் எப்படி எப்போ மாறும் அப்படின்றது சரியாக தெரியலை. அதனால் தமிழ் வளர்ப்பதற்கான ஒரு தமிழ் சூழல் அப்படின்றது இந்த நான் வேலை பார்த்த இந்த நாடுகளில் பெருசாக அமையலை.
ஆனால் அந்த சிந்தனை என்னை விட்டு எப்போவும் போகவே இல்லை. நான் அங்கே இருக்கும் பொழுதும் வந்து என் மனசெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு. நான் நம்முடைய தமிழக முதல்வர்கள் அண்ணா பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஆங்கிலத்தில் பென்குவென் அவர்கள் நான் எழுதி அவங்க பென்குவென் ரேண்டம் ஹவுஸ் அவங்க போட்டிருக்காங்க. அண்ணா வந்து தமிழ்லேயும் விகடன் போட்டாங்க, அந்த மொழிபெயர்ப்பு அதெல்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த பிள்ளைகள் தமிழ் தெரியாதவர்கள் தமிழகத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் தமிழர்களை பற்றியும் தமிழக தலைவர்களை பற்றியும் தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், மொழி, வரலாறு இவற்றை ஆங்கிலத்தின் வழியாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது இன்றைக்கி. நாம் அதுதான் இன்றைக்கி யதார்த்தம். அதுக்கு வந்துட்டு என்ன மாதிரி இந்த ரெண்டு மொழியிலையும் பரிச்சயம் உள்ளவர்கள் இந்த மாதிரி எழுதுறது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த இன்றைக்கி என்னுடைய குடும்பமெல்லாம் இந்தியாவில் தான் இருக்கிறார்கள். நான் இந்த மாதிரி ஒரு தேசாந்திரியா நாடோடியா இன்றைக்கி இந்தியா வந்து விஸ்வ பந்து அப்படின்னு நம்ம பிரதமர் சொல்கிறார் இல்லையா? அதனால் நானும் உலகம் முழுக்க எல்லா அந்த ஒரு 9 நாடுகளில் வேலை பார்த்தேன். அமெரிக்காவில் படித்தேன். நான் ஒரு உலகளாவிய தமிழன், உலகளாவிய இந்தியன், உலகளாவிய தமிழ் இந்திய உலக மனிதன் அப்படின்ட்டு நினைக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. இதை நாம் தேடி போனோமா தேடி போகலையா அல்லது தானாக வந்ததா அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. இதெல்லாம் அமைந்தது. இது மாதிரி தேடி போனால் கண்டிப்பாக வரும். இது ஒரு நல்ல வாழ்க்கை. உலகம் முழுக்க தெரிந்து கொள்வதற்கும் நம்மை போலவே உலகத்தில் உள்ள மற்ற மனிதர்களும் இருக்கிறார்கள் அப்படின்றத உலகம் முழுக்க நம்ம போகும்பொழுது தெரிஞ்சுக்கலாம். நம்மகிட்ட இருந்து அவர்கள் வித்தியாசமாக இருக்கிறதையும் பார்க்கலாம். அதாவது ஆசியாவை சேர்ந்த மற்றவர்கள் ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள். இந்த என்னோட வேலை பார்த்த ஜப்பானியர்களும் சரி, ஜாப்பனீஸ், சவுத் கொரியன்ஸ் கடுமையான, அவர்களுக்கு ஆங்கிலம் ஒரு பெரிய சிரமம். நமக்கு வந்து ரொம்ப இயல்பாக வருது. அவர்களுக்கு அது வந்து அவங்க வந்து கணக்கு மாதிரி தான், அது மெஷின் மாதிரி தான் அவங்க அதை கற்றுக்குறாங்க. நமக்கு 1 மணி நேரம் ஆகக்கூடிய ஒரு விஷயம் ஆங்கிலத்தில் அவர்களுக்கு 5 மணி நேரம் ஆகும். ஆனால் அவர்கள் உட்கார்ந்து அதை அழகாக பண்ணிடுவாங்க. ஸோ அவர்கள் மாதிரிலாம் நாம் ரொம்ப கடுமையாக உழைக்கணும் அப்படின்லாம் எனக்கு தோணும்.
நேயர்களை மீண்டும் Tamil Palam நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய அயலகத்தில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை எங்களுக்கு அனுப்புங்கள், எழுதுங்கள். உங்களுக்காக இதோ திரையிலே ஒரு மின்னஞ்சல் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் எழுதி அனுப்புங்கள். நீங்களும் Tamil Palam நிகழ்ச்சியிலே தோன்றலாம். உங்கள் கருத்துக்கள் நாளுக்கு நாள் இந்த தமிழ் பாலத்திற்கு வளம் சேர்க்கிறது. மீண்டும் நாம் DD தமிழின் Tamil Palam நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.